Study in Singapore, Mauritius. Easy entry to Canada, UK, Europe, Australia, New Zealand. For admission contact 8807984342.
Dravida model ஆட்சி, பெரியாரின் அதை பிடிச்சி வந்த இது பிடிச்சி வந்த ஸ்டாலின் அவர்கள் இன்னும் இடஒதுக்கீடெல்லாம் ஃபாலோ பண்ண வேண்டிய அவசியமும் இல்லை. ஒரு அப்புறம் பார்த்தா எல்லாரும் பிறமொழியாளர்களாக அரசு பணியிலே இருப்பான். அப்போ இது திட்டமிட்டு இங்க இருக்கிற தமிழர்களை காய்ப்பதற்காக இந்த திராவிடர்கள் செய்கிற சூழ்ச்சி தான் இது.
விடுதலை சிறுத்தைகள் கட்சியில வந்து துணை பொதுச் செயலாளரா adhav arjun அப்படின்னு ஒரு நியமனம் பண்ணாங்க.
ஏன் adhav arjun ரெட்டின்னு சொல்லக்கூடாதா?
அவரோட நியமனத்துல வந்து இது எங்களோட கட்சி முடிவு பண்ண வேண்டியது, நீங்க ஏன் விமர்சனம் பண்றீங்கிற மாதிரி கேள்வி கேட்கிறாங்க.
கட்சி முடிவு பண்ண வேண்டியதுதான். நம்ம இந்த நாய்களுக்கு தானே பேசுறோம். பெரிய அறிவாளிங்க மாதிரி பல பேர் பேசுறான். 10ஓட 1 11, அத்தோட இது 1ன்னு. அந்த 10 பேரும் பதவி ஏத்துக்கினான்னா எங்கேயாவது போய் அம்பேத்கர் சிலை, பெரியார் சிலைக்கு மாலை போடுறான். நேரடியா சிங்கிளா போய் முதலமைச்சரை பார்த்தாருல்ல.
adhav arjun வந்து திமுகவினர் தான் விடுதலை சிறுத்தைகள் கட்சியில இணைக்கிறாங்கன்னு சொன்னீங்க.
சபரீசன் தான் திருமாகிட்ட பேசியே விட்டாருன்னா இன்னைக்கு செய்திகள்லாம் வருது இல்லை. அதால இப்போ வந்து ஜெயிக்க போவது உதயநிதியா சபரீசனா நம்ம பார்ப்போம்.
விடுதலை சிறுத்தைகள் கட்சியில வந்து யாருக்கு எம்பி சீட் கொடுக்கணுங்கிறத நாங்க தான் முடிவு பண்ணுவோம், அதையும் நீங்க ஏன் விமர்சனம் பண்றீங்க?
நீங்க எங்கடா முடிவு பண்ணீங்க? இவனை சொல்றாங்க, நாங்க உயர்மட்ட குழு முடிவு பண்ணுச்சுன்னு thirumavalavan இப்ப சிலர் எல்லாம் பேசுறாங்க. இவர் காசு கொடுத்தது உங்களுக்கு தெரியுமா? நீங்க என்ன வாங்கி கொடுத்தீங்களா?
விடுதலை சிறுத்தைகள் கட்சி வந்து ஒரு பொது கட்சியா செயல்படுறது உங்களுக்கு என்ன பிரச்சனை?
திமுக, அதிமுக, கம்யூனிஸ்ட் இவங்களாம் என்ன கட்சி?
பொதுவான கட்சி.
பொதுவான கட்சி தானே. எல்லாம் பொதுவான கட்சி தான். பலது புடுங்குது. அப்புறம் நீ என்ன புடுங்க போற? கெட்டு போனவங்களே சொல்றாங்க, நான் எனக்கு கெட்டுறானுங்க, என்ன பண்ணிட்டானுங்க, நீ கூட நின்று பார்த்தியா அப்படின்ற மாதிரிலாம் இன்னைக்கு பல பேர் பேசுறாங்க. திமுக வெற்றி பெற்றதில் 13% வாக்குகள் நாங்கள் போட்ட வாக்குன்னு திமுக சொல்லுது. எங்கடா எங்க 13% பங்கு, அத்தனை சீட்டுகளை எங்களுக்கு கொடுங்க அப்படின்னு கேட்கறதுக்கு உனக்கு துணிவு இருக்கா?
கூட்டணி ஆட்சியில வந்து நாங்க ஆட்சி பொறுப்பு வாங்குவோம் அப்படின்னு சொல்றதுல வந்து நடைபெறாதுன்னு நினைக்கிறேன்.
பறையர்ல ஒரே ஒரு அமைச்சர் கொடுத்துருக்காங்க, இன்னும் ஒரு 2-3 பேரை கொடுங்கன்னு ஆரம்பத்திலிருந்து கேட்டிருக்கோம். அதை கேட்கறதுக்கு உனக்கு நாதி இருக்கா? செந்தில் பாலாஜியை மட்டும்தான் எல்லாரும் குறி வச்சு கேட்கறாங்க. ஏன் இடி ரைட் கிட்டத்தட்ட 3-4 வருடமா இவங்க இடி பார்வையில இருக்காங்க.
அவங்களோட மாமனாரோட தொழில் அது லாட்ரிங்கிறது, இவருக்கும் அதுக்கும் சம்பந்தம் இல்லை.
எதுக்கு அப்ப இவர் வீட்டுல ரைடு வருது?
அது ஒரு தொழில் தானே, அதே அதற்கு ஏன் குற்றச்சாட்டு வைக்கிறீங்க அப்படின்னு.
ஓ, விபச்சாரம் மட்டும் ஒரு தொழில் பண்ணிக்கலாம் எல்லாரும். மார்டின் மட்டும் லாட்டரி ஏஜென்ட் இல்லை, விடுதலை சிறுத்தைகளும் லாட்டரி ஏஜென்ட்டா மாறிட்டாங்க.
Zhagaram நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்முடன் இணைந்திருக்கும் சிறப்பு விருந்தினர் புரட்சி தமிழகம் கட்சியின் தலைவர் திரு airport moorthy அவர்கள். வணக்கம்
வணக்கம்.
சார். டிஎன்பிஎஸ்சி தேர்வாணையம் அதில் வந்து உறுப்பினர்கள் பொறுப்பு வந்து நியமனம் பண்ணியிருக்காங்க. அதில் 5 நியமனத்தில் வந்து 3 பிறமொழியினர் அப்படிங்கிற மாதிரி குற்றச்சாட்டு வைக்கிறாங்க.
பிற மொழி இருக்குன்னா
அது நீங்கள் குறிப்பிடுங்க சார். அப்படி சொல்லும்போது
அதாவது நம்மோட உரிமையை ஒருத்தன் பறிச்சு திங்கிறான், இவன் தான் பறிச்சு திங்கிறான் அப்படின்னு சொல்வதற்கு கூட தமிழர்களுக்கு இங்கே உரிமை இல்லை. பத்தியா? ஒரு அச்சம் நிலவுதில்லை.
3 பேர், 5 பேரில் 3 பேர் தெலுங்கர்.
அதில் வந்து இடஒதுக்கீடு சரியா பின்பற்றப்படல, அரசு வந்து சரியா செயல்படலன்ட்டு குற்றச்சாட்டு வைக்கும்.
ஆந்திராவில் தெலுங்கு தான் தாய்மொழி. ஆனால் ஆந்திராவில் இருக்கிற பல பேர் ஹிந்தி பேசுவான், பார்த்துருக்கீங்களா? கர்நாடகாவில் கர்நாடகா தான். ஒரு முறை மத்திய அரசு வந்து ஒரு 17 பேரை மத்திய அரசு நியமனமாக போட்டது. உடனே அங்கே இருக்கிறவங்களாம் இவன்லாம் இவனுக்கு கன்னடமே தெரியாது, இவன் எப்படி கர்நாடகாவில் வந்து நாங்கள் அலோவ் பண்ண முடியாது, மத்திய அரசு வேலையாக இருந்தால் கூட அலோவ் பண்ண முடியாது அப்படின்னு திரட்டி விட்டான். பட் ஆனால் அவனுக்கு ஹிந்தி தெரியும். யார்? பெங்களூரில் இருக்கிற கன்னடியர்களுக்கு ஹிந்தி நல்லா பேசுவாங்க. அதேமாதிரி ஆந்திராவில் பேசுவாங்க. ஆனால் ஆந்திராவிலோ இல்லை பெங்களூர் கர்நாடகாவிலோ எந்த ஹிந்திக்காராவது அரசு பணியில் இருக்கானா? ஆனால் இங்கே தமிழங்கள் மூச்சு, தமிழங்கள் பேச்சு, தமிழங்கள் உயிரும்பா ஒரு மயிரும் கிடையாது. அப்புறம் பார்த்தா எல்லாவனும் பிறமொழியாளர்களாக அரசு பணியிலே இருப்பான். நீ இன்னைக்கு போய் போஸ்ட் ஆஃபீஸு, ரயில்வே இதெல்லாம் மத்திய அரசு நிறுவனம்ன்றான். ஆனால் எப்படி கர்நாடகாவில் விரட்டி அமிச்சான் அப்படின்னு ஒரு சிக்கல் இருக்குல்ல. அதால் இவனுங்க வந்து தமிழ் தமிழ்னு பேசி தமிழனை வந்து அழிச்சதில் பெரும்பங்கு இந்த திராவிடத்துக்கு உண்டு. நீங்கள் இது இப்போ என்ன இல்லைங்க, 1920 சென்னை ராஜஸ்தானியாக இருந்ததுல்ல, அப்போ கேரளா, கர்நாடகா, ஆந்திரா எல்லாம் ஒன்றா தானே இருந்தது. அப்போ வந்து ஆந்திர பகுதிகளில் இருக்கிற அரசு வேலைகளில் தமிழ் பேசுகிறவர்கள் இருக்கிறார்கள் அப்படின்னு 1920 ஒரு சட்டம் போடுறான். அந்தந்த பிரதேசத்தில் இருக்கிற மக்களுக்கு அந்தந்த அரசு வேலைகளில் முன்னுரிமை தரணும் அப்படின்னு மொத்தமாக சென்னை மாகாணத்திலிருந்து ஒரு சட்டம் போடப்படுகிறது. அந்த சட்டம் ஆந்திராவில் நிறைவேற்றப்படுகிறது. ஆந்திராவில் இருக்கிற தமிழெல்லாம் வேலையை விட்டு எடுக்கிறான், ரீப்ளேஸ்மெண்ட்டாக தெலுங்கரை போடுறான். அப்படின்னா தமிழகத்தில் வந்து அந்த மாதிரி எடுத்துட்டு தமிழர்களை ரீப்ளேஸ் பண்ணிருக்கணும்ல. தமிழகத்தில் நடைமுறைப்படுத்தவே இல்லை அந்த சட்டம். ஒரே பொதுவான சட்டம். இப்போ இந்தியாவுக்கு ஒரு பொதுவான சட்டம் போட்டு ஒரு ஊரில் மட்டும் இம்ப்ளிமெண்ட் பண்ணிட்டு மற்ற ஸ்டேட்டில் இம்ப்ளிமெண்ட் பண்ணாது எப்படி இருக்கும்? அதே மாதிரி பண்ணாங்க. ஏன்னா காரணம், அந்த அப்போ இருந்த போதே இவனுங்க நீதி கட்சி, அந்த கட்சி, இந்த கட்சின்னு இருந்தபோது பெரும்பாலும் தமிழர்கள் அல்லாதவர்கள், குறிப்பாக தெலுங்கர்கள் தான் நிறைஞ்சு இருந்தாங்க. அப்படி இருக்கிற போது இன்றைக்கு அது இயல்பாக அது அப்படியே பின்தொடர்ந்து தானே வருது. 1959 வேலைவாய்ப்பு அலுவலக சட்டம் அப்படின்னு ஒன்று போடுறான். மாநில மக்கள் உரிமை, அந்தந்த மாநிலத்து வேலைவாய்ப்பு அலுவலகத்தில் அந்த மாநிலத்துக்காரன் பதிவு பண்ணி வச்சுருப்பான்ல, அவனுக்கு தான் முன்னுரிமை தரணும்னு இந்த மாதிரியான பல சட்டங்கள்லாம் இருக்குது. பட் ஆனால் வந்து என்ன பண்ணுறது, 1968 தேசிய ஒருமைப்பாட்டு மன்றம் கூடி மண்ணின் மைந்தருக்கே முன்னுரிமை தரணும் அப்படின்னு 1969 ஒரு சட்டம் போடுறான். 1977 இந்திய அரசு பணியாளர்கள் நலத்துறை சட்டம், மத்திய அரசு பணியிடங்களாக இருந்தாலும் பதிவு செய்த அந்தந்த மாநிலத்தில் பதிவு செய்த மாநில நபர்களுக்கே முன்னுரிமை. இப்படிலாம் சட்டம் இருக்கு, பொதுவான சட்டங்கள். ஆனால் இந்த சட்டங்கள் எல்லாம் பிற மாநிலங்களில் அமல்படுத்தப்படுது, தமிழ்நாட்டில் அமல்படுத்தப்படலைன்னா தமிழர்கிட்ட ஆட்சி இல்லை. இப்போ நீங்கள் பெரும்பான்மையாக இருக்கிற தமிழ்ச்சாதிகள் இங்கே இருக்கிறோம். அதில் நாங்கள் பெரும்பான்மையாக நாங்கள் ஒரு 18+1 இப்போ அரசு கணக்குப்படி அமைச்சர்கள் நாங்கள் எத்தனை பேர் இருக்கோம்? ஏதோ பறையரில் 1, தேவேந்திர குல வேளாளரில் 1, நம்ம சக்கிலியரில் 1. ஆனால் தெலுங்கரில் ரெட்டி, நாயுடு, வந்தவன் போனெலாம் சேர்த்து 8 கணக்கு சொன்னாங்க. அப்புறம் 9, அப்புறம் 10 அப்படின்னு 10 லட்சமே முட்டிட்டாங்க தலைமையில். அப்படி இருக்கிற போது இதெல்லாம் இயல்பாக நடக்கத்தானே செய்யும்.
இல்லை, இப்போ அரசு பணி கொடுக்கும்போது அவங்க வந்து ஐஏஎஸ் அதிகாரிகளாக இருந்திருக்காங்க, ஐஆர்எஸ் அதிகாரியாக இருந்திருக்காங்க. அவங்கள வந்து அரசுகள் தான் நியமனம் பண்றாங்க, அதை கவர்னர் ஒப்புதல் கொடுக்குறாங்க. இதுல என்ன உங்களுக்கு சிக்கல் அப்படிங்கிற மாதிரி கேள்வி வைக்கிறாங்க.
இல்லை, அப்போ இந்த மாதிரியான இந்த 1920, 68, 69, 97 சட்டம்லாம் இப்போ எதுக்கு சார்? இப்போ கர்நாடகாவில் விரட்டி அடிச்சதான் நம்ம சொல்கிறோம்ல. அப்போ எப்படி அவன் இந்திய இறையாண்மைக்கு எதிராக இருக்கிறான்? அப்படிதானா? ஏன் அங்கே இம்ப்ளிமெண்ட் பண்ணப்படுது, இங்கே பண்ணல? ஏன் இந்த பரிந்துரையே ஏன் பண்ணுறீங்க? இப்போ நம்ம கவர்னர் பார்த்தியப்பா ஒரு 4-3 தெலுங்காரனா பிடிச்சிடுவான் அப்படின்னு சொன்னார். இந்த பரிந்துரை என்பது நம்ம மாநில அரசால் கொடுக்கப்படுகிற பரிந்துரை இல்லை. அப்போ இடஒதுக்கீடு, பிரதிநிதித்துவம், எல்லாருக்குமான வாய்ப்பு அப்படின்னு வெளியில சொல்றீங்கல்ல, அதெல்லாம் எங்கே போச்சு? இப்போது நம்ம கூட பேசணுமா என்னன்னு தெரியல. அரசு வழக்கறிஞர் நியமனத்தில் ஒரு வழக்கு போட்டிருந்தார் thirumavalavan. 2017 போட்டார். இப்போ 2023 டிசம்பர் 7 தீர்ப்பாகுது. என்ன தீர்ப்பாகுதுன்னா, இடஒதுக்கீடுலாம் அதில் ஃபாலோ பண்ண வேண்டிய அவசியம் இல்லை. நம்ம மாநில அரசு திராவிட மாடல் ஆட்சி, பெரியாரின் அதை பிடிச்சி வந்த இது பிடிச்சி வந்த கருணாநிதி அவர்கள் மகன் ஸ்டாலின் அவர்கள் நீதிமன்றத்தில் அந்த அரசு சொல்லுது, இந்த மாதிரியான அரசு வழக்கறிஞர்கள் நியமனத்தில் ஒன்றும் இடஒதுக்கீடெல்லாம் ஃபாலோ பண்ண வேண்டிய அவசியம் இல்லை அப்படின்னு சொல்லுது. இன்றைக்கு வந்து இப்போ 33,000 நேரடியான நியமனங்களை இந்த அரசு போட்டிருக்குன்னு சொல்கிறோம். நேரடியான நியமனங்களை எப்படி இடஒதுக்கீடு ஃபாலோ பண்ண முடியும்? அது டிஎன்பிஎஸ்சி மூலயமா வந்தால் தான் எந்தெந்த கேட்டகரிக்கு இத்தனைன்னு அலாட் பண்ணி அதற்கான தேர்வு வச்சு அதிலேருந்து எடுப்பாங்க. நேரடியாக நீ யார் வேணாலும் அப்ளிகேஷன் போடலாம், யார் வேணாலும் நாங்கள் எடுத்து போனால் அதில் எப்படி இடஒதுக்கீடு எப்படி ஃபாலோ பண்ண முடியும்? இன்றைக்கி அரசு சொல்லுதில் 33,000 பேர் நாங்கள் எடுத்துருக்கோன்றான். ஏதோ ஒரு வெள்ளை அறிக்கை கொடுங்க, எந்தெந்த சமூகத்தில் எத்தனை பேருன்னு. அப்போது இது திட்டமிட்டு இங்கே இருக்கிற தமிழர்களை காயடிப்பதற்காக இந்த திராவிடர்கள் செய்கிற சூழ்ச்சி தான் இது. ஏற்கனவே உங்களுக்கு வந்து டிஎன்பிசினால பல வழக்குகள் நடக்குது தெரியும்ல. அதாவது முறைகேடாக அப்பாயின்மெண்ட் போட்டாங்க, முறைகேடாக மார்க் ஏற்றி போட்டாங்க, வந்துட்டாங்கன்னு. அப்போது அதற்கான வாய்ப்புகள் அதில் இருக்கிறதா அர்த்தம். அதான அர்த்தம். வழக்கு நடந்து ஒரு ஊழல் நடந்துன்னு சொல்லப்படுதுன்னா அந்த தவறு செய்வதற்கான வாய்ப்புகள் அதில் இருக்கு. அப்படி தவறு செய்வதற்கான வாய்ப்புகள் இருக்கிற பொழுது அவர்களுக்கு வேண்டியவர்களுக்கு செய்யறதுக்கான வாய்ப்பு இருக்கத்தானே அர்த்தம்.
இதற்கு முன்னாடி வந்து KKS சாரும் KN நேரும் பங்கேற்ற ஒரு ரெட்டியார் மாநாட்டில் வந்து KKS sir என்ன பேசுவார்னா, நம்ம தான் நம்ம அதிகாரத்தில் வந்ததுக்கு பிறகு நம்ம சொல்ற ஆட்கள் தான் வேலைக்கு வருவாங்க, நீங்க எனக்கு ஓட்டு போடுங்கிற மாதிரி சொன்னாங்க. அவங்க தேர்தலுக்கு முன்னாடி பேசுறதை வந்து இப்போ செயல்படுத்தலாம்னு நினைக்கிறேன்.
நிச்சயமாங்க. ஏங்க அதுதான் நான் சொல்லிட்டேன்ல, அமைச்சர்லேயே 10 பேர் இருக்கிறான் சட்டமன்றத்தில். நம்ம தமிழக அமைச்சரவையில் ஒரு ரெட்டியார் இந்த மாதிரி நீங்கள் வந்து நாங்கள் ஆட்சிக்கு அமைச்ச பிறகு நாங்கள் தான் கன்ஃபார்மாக அமைச்சராகிடுவோம், நீ ஒன்றும் பண்ண வேணாம், இன்னும் ரெட்டியார்னு மகன் போட்டால் அரசு வேலை ஒன்று கொடுத்துருவோம், இது அகைன்ஸ்ட் இந்தியன் கான்ஸ்டியூஷன் கொடுத்துட்றாரு. அப்புறம் நீங்கள் கம்மவார்கள் மாநாட்டில் போய் இதே நம்ம KK sir நமக்கு ரொம்ப வேண்டியவங்க, அவங்களுக்கு என் வாழ்த்துக்களை சொன்னேன்னு சொல்லுங்கள், நம்ம கூடயே இருக்கிறவங்க அவங்க அப்படின்னு என்கிட்ட முதல்வர் சொல்லி இங்கே அமிச்சாரு அப்படின்னு 2 தடவை அதை வந்து திரும்ப திரும்ப சொல்கிறாரு. அப்போ கம்மவார் நாயுடு கூட நீ முதல்வர் இருக்கிறாருன்னா அப்போ எங்கள் கூடலாம் இல்லையா அப்படின்ற அர்த்தம் இருக்குல்ல. அப்போ உங்களுக்கு வந்து அந்த மொழி பாசத்தில் இல்லை வேறு இன பாசத்தில் நீங்கள் அங்கே போய் நின்னீங்க அப்படின்னு மற்றவர்களை விமர்சனம் பண்ணுறதுல என்ன தப்பு இருக்குது? இந்த அரசோட பார்வை அப்படி தானே இருக்குது.
இப்போ திமுக வந்து சமூக நீதியை பின்பற்றல, அதே மாதிரி சாதிக்கு எதிராக செயல்படுறேன்னு சொல்லிட்டு ஆனால் சாதிக்கு ஆதரவாக தான் செயல்படுறாங்க.
சொந்த சாதி பற்று கொண்டவர்களாக திமுக இருக்கிறது அப்படின்னு நான் சொல்ல வரேன். ஏற்கனவே வந்து திக வந்து நாயுடு கட்சின்பாங்க, அப்புறம் கருணாநிதி வந்த பிறகு அது தெலுங்கர் கட்சி அப்படின்னு சொல்லிட்டாங்க. இப்போ நம்ம காமாட்சி நாயுடுலாம் சொல்கிறாருல, நான்லாம் வந்து கலைஞர் அவர்களை பார்த்தோன்னா தெலுங்குல தான் பேசுவேன் அப்படின்னு சொல்கிறாருல்ல. எப்படி நீ தெலுங்குல பேசுகிற? இவர் ஒரு தெலுங்குக்காரு. இப்போ நீங்கள் பொதுவாக நம்ம எல்லாம் தமிழுக்குன்னு பேசுவோம், ஃபோன் வந்தோடனே தெலுங்குல பேசுறதை பார்த்துருப்போம்ல. அப்போது தன்னை மீறி தன் இனத்தவர்களை பார்த்தா அந்த சொந்த மொழியில் வந்து பேசுறது அது ஒரு பாசம், தன்னை மீறி வந்துடும்ல. அதால் தானே காமாட்சி நாயுடு சொல்கிறாரு, நான் வந்து கலைஞரை பார்த்தா தெலுங்குல தான் பேசுவேன்னு. அப்போ நீங்கள் இவருக்கு பாசம் இல்லாமல் எப்படி இருக்கும்? ஏற்கனவே ஒரு உள் இடஒதுக்கீடு கொடுத்தப்ப கூட சொன்னாங்க, அவர் வந்து கருணாநிதி அவர்கள் தன் சொந்த அந்த மொழி பாசத்தில் இனப்பாசத்தில் உள் இடஒதுக்கீடு கொடுத்துட்டாரு அப்படிலாம் சொன்னாங்கல்ல. அதாவது நம்ம கூட அதை தப்புன்னு கூட சொல்ல, ஒரு பழமொழி சொல்லுவாங்களா, வடத்தில் தெரிஞ்சாலும் இனத்தோட தெரியுன்னுவாங்க. நீங்கள் இனத்தோட தெரியுங்க, ஆனால் நீங்கள் ஒரு திமுக கட்சின்ற போது நீங்கள் அதில் வந்து முழுக்க தெலுங்கருக்காக பதவி கொடுக்குறீங்க, இல்லை தெலுங்கராக கூட வச்சுருக்கீங்கன்னா பிரச்சனை இல்லை. அந்த திமுக ஆட்சியில் இருக்கிற போது இதே பாலிசி நீங்கள் அங்கே பண்ணக்கூடாதுல்ல. முழுக்க நான் தெலுங்கராக வச்சுப்பேன், வேண்டியதெல்லாம் தெலுங்கருக்கெல்லாம் செய்வேன் அப்படின்ற போது அது சரியில்லைல்ல. ஏன்னா ஒரு தமிழ்நாட்டில் குறிஞ்சாங்குளம் போன்ற பகுதியில் இவன் பகுதியில் இவன் வந்து இந்த நியூ இயருக்கு ஏதோ விளையாட்டு போட்டிகள் வைத்து பரிசு கொடுக்குறத சின்ன சின்ன பசங்களுக்கு தெலுங்கர்கள் போய் புகார் கொடுக்குறாங்கல்ல.
அதாவது எங்கள் ஏரியா பக்கம் வந்து அவனுக்கு டிஸ்டர்ப் பண்ணிட்டாங்கன்னா நீங்கள் கொடுத்தா கூட ஒரு அர்த்தம் இருக்குது. அவன் அவன் ஏரியாவில் ஏதோ விளையாட்டு போட்டி நடத்திக்கிறான். அப்போது இது அப்படியே ரிவர்ஸில் இருக்குல்ல. மற்ற ஊர்களில் பெரும்பான்மை மக்களின் அனுமதியை கேட்டு தான் சிறுபான்மை மக்கள் இருப்பான். இங்கே பெரும்பான்மையாக இருக்கிற மக்கள் சிறுபான்மை மக்களின் தாக்குதலுக்கு உள்ளாக்கப்படுறோம், அவர்கள் இஷ்டத்துக்கு நாம் நடத்தப்படுறோம்ல. சிறுபான்மையினர் ஏற்று பெரும்பான்மை மக்கள் வந்து தங்களை ஓட்டர் ஐடி, ஆதார் கார்டு எல்லாத்தையும் தூக்கி செவிட்டி அடிச்சிட்டான். எனக்கு வந்து இந்த இந்தியாவின் குடிமகனுக்கான அத்தாட்சி எதுவுமே வேணாயா, நான் இங்கே வாழவே முடியலையான்னு ஒரு மண்ணின் மைந்தன் பறையர்கள் தூக்கி எறிஞ்ச சம்பவத்தெல்லாம் நம்ம பார்த்தோம். அப்படி இருக்கிற போது இதெல்லாம் நேச்சர் தான். இதை நாம் இங்கே இருக்கிற தமிழர்களை தான் புரிஞ்சுக்கணும். இதெல்லாம் நம்மெல்லாம் சொன்னோம்னா இனவாதம் பேசுகிறானுவா அப்படி இப்படின்னு வானுவா.
அதே மாதிரி சமீபத்தில் வந்து விடுதலை சிறுத்தைகள் கட்சியில வந்து துணை பொதுச் செயலாளராக adhav arjun அப்படின்னு ஒரு நியமனம் பண்ணாங்க. அதை வந்து தொடர்ந்து நீங்க விமர்சனம் பண்ணிக்கிட்டே இருக்கீங்க.
ஏன் ஆதவ் அர்ஜுன் ரெட்டின்னு சொல்லக்கூடாதா? இப்போதான் நம்ம ரெட்டியாரை பற்றி தெலுங்குல பற்றி பேசுகிறோம். சொல்லுங்க.
இல்ல, இப்ப அவரோட நியமனத்துல வந்து இது எங்களோட கட்சி முடிவு பண்ண வேண்டியது, நீங்க ஏன் விமர்சனம் பண்றீங்கிற மாதிரி கேள்வி கேட்கறாங்க.
இல்லை, கட்சி முடிவு பண்ண வேண்டியது தான். நம்ம இந்த நாய்களுக்கு தானே பேசுகிறோம், நம்ம பேசுறது இவங்களுக்கு தானே. இப்போ அவன் வேற கட்சியாக இருக்கலாம், நாங்கள் வேற கட்சியாக இருக்கலாம். ஆனால் அந்த கட்சியில் இருக்க என் சொந்தக்காரன் தானே, என் மாமன் சித்தப்பன் போனவன் வந்தவன் இப்படி தானே இருக்கான். இப்போ என் சொந்தக்காரனே எத்தனை பேர் இருக்கான். அவன் வந்து என்னை சொந்தக்காரனை பார்க்க மாட்டேறானே. இப்போ நான் பார்க்குறேன், ஆனால் அவன் எப்படி பார்க்குறான்? ஐயோ இருந்தாலும் நமக்கு எதிரான கட்சியா, இவர் கூட நம்ம பேசணும்னா யாராவது போய் சொல்லி கொடுத்துருவாங்கயா கட்சியில் அப்படின்னு பேசாமே நிற்கிறான்ல. அதுலேருந்து தான் நம்ம இதை பேசுகிறோம். நீ வந்து உன்னோட கட்சின்னா இப்போ thirumavalavan ஒரு திருமணம் பண்ணுறாரு, அவர் யாரையோ ஒருத்தர் திருமணம் பண்ணிட்டாரு, இல்லை அவர் சொத்துக்களை வேற யாருக்கோ ஒருத்தர் எழுதி வச்சிட்டாருன்னா நம்ம அதை பற்றி ஒன்றும் கேட்க போகிறதில்ல. இது ஒட்டுமொத்தமான விடுதலை சிறுத்தைகளின் இயக்கத்தை இது திசை மாற்றிடுமோ அப்படின்ற ஒரு பயம் தானே. நீங்கள் பாருங்க, அவர் வந்து எல்லாம் பெரிய அறிவாளிங்க மாதிரி பல பேர் பேசுறான். 10ஓட 1 11, அத்தோட இது 1ன்னு. சரி, அந்த 10 பேரும் பதவி ஏற்றுக்கிறான்னா எங்கேயாவது போய் அம்பேத்கர் சிலை பெரியார் சிலைக்கு மாலை போடுறான். இவர் போய் உடனே நேரடியாக சிங்கிளாக போய் முதலமைச்சரை பார்த்தாருல்ல. இப்போ இதுக்கு என்ன விளக்கம் சொல்லுவானோ? இல்லை இல்லை அவர் ரொம்ப ஒரே எல்லாம் ஒன்று, ஒன்றுக்குள்ளே ஒன்று, அதெல்லாம் போய் பார்த்தாரு அப்படின்னு சொல்லுவாரா? சரி, நீ போகிறது வந்து விடுதலை சிறுத்தைகளின் துணை பொதுச் செயலாளராக பதவி வாங்கிட்டு தானே போகிறேன். அப்போ விடுதலை சிறுத்தை கட்சியிலேருந்து ஒரு 2-3 பேர் கூட நிற்கணும்ல, ஏன் இல்லை? இதுக்கெல்லாம் இவங்க பதில் சொல்லுவானுங்களா?
இல்ல, அப்போ வந்து adhav arjun வந்து திமுகவினர் தான் விடுதலை சிறுத்தைகள் கட்சியில இணைக்கிறாங்கன்னு சொன்னீங்க.
சார், நேற்று வரைக்கும் வந்து திமுகவில் இருந்தவர், அவங்க குடும்பம் திமுகவில் ஒட்டும் அப்படியே பின்னி பிணைஞ்சு இருந்தவங்க, திமுகவின் வெற்றிக்காக பாடுபட்டவர். நாங்கள் சீட்டு கொடுத்தா அது வந்து பெரிய சிக்கலை உண்டு பண்ணிட்டோம், அதால நான் சொல்கிறேன் நீ அங்கே போ அப்படின்னு சபரீசன் தான் திருமாக்கிட்ட பேசியே விட்டாருலாம் இன்னைக்கு செய்திகள்லாம் வருது இல்லை. சரி, நீ ஒரு இப்போ துணை பொதுச் செயலாளர் கூட ஒன்றும் பிரச்சனை இல்லை சார், இன்றைக்கு வந்து ஒரு சீட்டு பொது தொகுதி எங்களுக்கு வேணும் அப்படின்னு ஒட்டாரமாக நிற்கிறதா ஒரு செய்தி பரப்புறாங்க. ஆனால் நிச்சயமாக ஒரு பொது தொகுதி கொடுத்துருவாங்க. ஏன்னா கொடுக்க வேண்டிய அவங்க தானே. இதில் என்னன்னா, உதயநிதிக்கும் சபரீசனுக்குமான இருக்கிற அந்த சும்மா சின்ன சின்ன முரண்பாடுகளில் இவனுக்கு கொடுக்கக்கூடாது, ரெட்டியாருக்கு கொடுக்கக்கூடாதுன்னு உதயநிதி முடிவு பண்ணிட்டா முடிவு பண்ணதான். ஏன்னா இன்னைக்கு வந்து திமுகவில் வந்து சும்மா அந்த தேர்தல் குழு பேசுது அப்படிங்கலாம் சும்மா இவங்க சும்மா பேசிக்கிட்டு அவர் சின்னவர்கிட்ட கொடுத்தாங்கன்னா சின்னவர் தான் முடிவு பண்ணணும். அதால் இப்போ வந்து ஜெயிக்க போவது உதயநிதியா சபரீசனா நம்ம பார்ப்போம்.
இல்ல, இப்போ விடுதலை சிறுத்தை கட்சியில வந்து யாருக்கு எம்பி சீட் கொடுக்கணுங்கிறத நாங்க தான் முடிவு பண்ணுவோம். அதையும் நீங்க ஏன் விமர்சனம் பண்றீங்க?
ஏ மயிரா, நீங்க எங்கடா முடிவு பண்ணீங்க? இவனை சொல்கிறாங்க நாங்கள் உயர்மட்ட குழு முடிவு பண்ணிச்சுன்னு எல்லாம் அறிக்கை கொடுக்குறான்ல. அதற்கு முன்னாடியே thirumavalavan தானே சொல்கிறாரு. நான் திருமாகிட்ட சொன்னால் அவர் சரிங்க பார்ப்போம் அப்படின்னு சொன்னாருன்னு அவனே சொல்கிறான். யாரு பதவி வாங்கின நபரே சொல்கிறாரு, நான் எல்லாத்தையும் பேசி முடிச்சுட்டேன் போனேன் வந்துட்டேன்னு. thirumavalavan இப்போ சிலர்லாம் பேசுகிறாங்க, இவர் காசு கொடுத்தது உங்களுக்கு தெரியுமா, நீங்கள் என்ன வாங்கி கொடுத்தீங்களா? இப்போ நந்தனத்தில் ஒரு அந்த பூத் கமிட்டியோட ஆட்களோட மாநாடுனதில் கிட்டத்தட்ட 2.5 கோடி ரூபா செலவாச்சு. thirumavalavan காணொலியில் சொல்கிறார், 54 நிமிடம் போகிற அந்த காணொலியில் இந்த மாதிரி பூத் முகவர்களோட அந்த வாக்குச்சி பூத் முகவர் கமிட்டியை போட்டு மிக சிறப்பாக எல்லா செலவுகளையும் அவரே பார்த்து அந்த நிகழ்ச்சியை அருமையாக ஒருங்கிணைச்சிருந்தார். அதை நான் வரவேற்கிறேன். அதால் அவர் மேலே எனக்கு ஒரு தனிப்பட்ட ஒரு பாசம் இருக்குன்ற மாதிரிலாம் அவரே சொல்கிறாரு. கெட்டு போனவங்களே சொல்கிறார், நான் என்னை கெட்டுறானுங்க, என்ன பண்ணிட்டானுயா, நீ கூட நின்று பார்த்தியா அப்படின்ற மாதிரிலாம் இன்னைக்கு பல பேர் பேசுகிறாங்க.
இல்ல, அது நீங்க சொல்றது வந்து 2 கோடின்னு அப்படின்னு சொல்றீங்க. ஆனா வந்து திருச்சி மாநாட்டையும் அவர் தான் பாத்துக்கிட்டாரு. இதன் பிறகு இருக்கக்கூடிய தேர்தல் செலவையும் தான் அவங்க பாத்துக்குவாங்க. 50 கோடி 100 கோடி அப்படின்ட்டு எந்த ஒரு ஆதாரமே இல்லாம குற்றச்சாட்டு வைக்கிறது எப்படி?
அதாவது இந்த பூத் கமிட்டிக்கு 2.5 கோடி செலவாச்சுன்றதை thirumavalavan ஒத்துக்கினார். அப்போது இந்த நிகழ்ச்சி மாநாட்டை ஒருங்கிணைத்து சிறப்பாக செயல்படுத்தி காட்டினான்றதையும் அவரே சொல்லிட்டார். சார் இவர் காசு கொடுத்தாருன்னா கொடுக்கலாம் என்ன? சரி காசு கொடுக்காம கூட கொடுத்துடலாமா? சரிங்க 50 கோடி நம்ம வாங்கிட்டாருன்னு வெளியில எல்லாரும் பேசுகிறாங்க. சரிங்க 50 கோடியே வாங்கலைங்க. திடீர்னு ஒன் ஃபைன் மார்னிங் தமிழ் தேசிய விடுதலை கட்சியோட அமைப்பிலிருந்து ஒருத்தர் ஒரு தெலுங்கனுக்கு கொடுத்துடலாமா சொல்லுங்க? காசே இல்லைங்க, வேற ஏதோ கமிட்மெண்ட்டுங்க, இல்லை அவர் ரொம்ப அழகாக சிகப்பாக இருக்காரு, ரொம்ப ஹைட்டாக 6 அடியில் இருக்காரு அப்படின்னு பார்த்து கூட மயங்கி கூட கொடுத்துட்டாருன்னு சொல்லுங்க. அப்படி கொடுத்துடலாமா? அது நியாயமா? சரி உயர்மட்ட குழு நீங்கள் விவாதிச்சிங்களா? இல்லை ஒருத்தனாவது கேட்பீங்களா, ஏன் அவன் வந்து அம்பேத்கர் சிலைக்கு மாலை போடாமல் போய் ஸ்டாலினை போய் பார்த்தான், எங்கெல்லாம் விட்டுட்டு போனான், நாங்கள் உயர்மட்ட குழுவில் ஒரு 10 11 ஏற்கனவே துணை பொதுச் செயலாளர் இருக்கிறோமே அப்படின்னு எவனா கேட்குறானா?
இல்ல, இந்த குற்றச்சாட்டுகள் வந்து திமுகவையும் விசிகாவையும் பிரிக்கிறதுக்கான ஒரு குற்றச்சாட்டா இருக்கு. இவங்க வந்து 2026 தேர்தலில் வந்து கூட்டணி ஆட்சி அப்படிங்கிற மாதிரி நான் கேட்க போறோம், துணை முதலமைச்சர் பதவி வந்து விடுதலை சிறுத்தைகளுக்கு கோர போகுதுன்னு அப்படின்னு விடுதலை சிறுத்தை கட்சி சொல்றாங்கல்ல.
என் கட்சி வேட்பாளரை நான் சுயமாகவே நிற்க வைக்க முடியல. என் கட்சி வேட்பாளரை நான் கொடுக்குற வேட்பாளரை உன் கட்சியில் உறுப்பினராகி உன்கிட்ட பிஃபார்ம் வாங்கி நான் திமுக உறுப்பினர்னு தேர்தலில் நிற்க வைக்க வேண்டிய கண்டிஷனில் நான் இருக்கிறேன்.
நீ எல்லாம் பொது தொகுதிக்கு ஆசைப்படலாமா அப்படின்னு நீங்கள் கேட்டீங்க. அதை தாங்கி கொண்டு நான் இருக்கிறேன். வெக்கம் மானம் சூடு சொரணம் பார்த்தா அரசியல் செய்ய முடியாதுன்னு நான் புலம்புறேன். அந்த அளவுக்கு நீங்கள் என்னை வச்சிருக்கீங்க. இப்போ நீங்கள் நாங்கள் கூட்டணி ஆட்சி அமைக்க போகிறோம் அப்படின்னு நாங்கள் கேட்போம். நாங்கள் இத்தனை அளவு இத்தனை லட்சம் மக்களை கூட்டியிருக்கிறோம். இந்த திமுக வெற்றி பெற்றதில் 13% வாக்குகள் நாங்கள் போட்ட வாக்குன்னு திமுக சொல்லுது. எங்கடா எங்கள் 13% பங்கு, அத்தனை சீட்டுகளை எங்களுக்கு கொடுங்க அப்படின்னு கேட்கறதுக்கு உனக்கு துணிவு இருக்கா? இதே வேற ஒரு சாதி சமூகம் இந்த மாதிரி ஒரு கூட்டத்தை கூட்டியிருந்தா கேட்டிருப்பான்ல, ஏ பார்த்தல எவ்வளோ கூட்டம்னு, எங்களுக்கான பங்கை ஒழுங்காக கொடுங்கன்னா எங்களை அசிங்கப்படுத்துறீங்க, நீ குடிக்கிறா இல்லை நான் வேற எங்கன்னா போய் சீட்டு வாங்கட்டா அப்படின்னு நேரடியாக கேட்பார்களா, கேட்க மாட்டாங்களா? கூட்டணி வேறு கொள்கை வேறுன்னு முடிவாகி போச்சு. எவன் அதிகமாக எனக்கு சீட்டு தரானோ நான் வந்து அங்கே போய் கூட்டணி வார்த்தை பேசுவேன் அப்படின்னு பெரும்பாலான கட்சிகள் சொல்கிறான்ல. ஏன் thirumavalavan சொல்ல மாட்டாரு? திமுக எங்களுக்கு உரிய மரியாதை தர வேண்டும், நாங்கள் வந்து இன்னைக்கு 5 சீட்டு கேட்டிருக்கோமா, 4 சீட்டு கேட்டிருக்கோமா, நாங்கள் கேட்டதை தரணும், இல்லைன்னா நாங்கள் வேறு இடத்தில் கேட்டு பெற்றுக்கொள்ளோம்னு ஒரே ஒரு அறிக்கையோட சொல்லுங்க சார். இவனுங்க அப்புறம் கூட்டணி பற்றி பேசுவோம்.
அப்போ 2026 வந்து தலித் முதல்வர் ஆவாரு, தலித் துணை முதல்வர் ஆவாரு, கூட்டணி ஆட்சியில வந்து நாங்க ஆட்சி பொறுப்பு வாங்குவோம் அப்படின்னு சொல்றதுல வந்து நடைபெறாதுன்னு நினைக்கிறேன்.
புடுங்கிடுவீங்க. நாங்களாம் சொல்லிங்கிறோம், பெரும்பான்மை சாதியார் இருக்கிற பறையர்ல ஒரே ஒரு அமைச்சர் கொடுத்துருக்காங்க, இன்னும் ஒரு 2-3 பேரை கொடுங்கன்னு ஆரம்பத்திலிருந்து கேட்டிருக்கோம். நீ அதை கேட்கறதுக்கு உனக்கு நாதி இருக்கா? நீ அப்புறம் நீ கூட்டணி முதல்வராக கூட வா, நாங்கள் இப்போ எங்கால் ஒருத்தர் thirumavalavan துணை முதல்வராக முதலமைச்சராக வானான்னா எப்பப்பா வேணா வேணாப்பா அவர் ஆக்காதீங்கன்னு சொல்ல போகிறோம், ஆகட்டும் தானே சொல்ல போகிறோம். அதற்கு முன்னாடி ஒரே ஒரு அமைச்சர் கொடுத்துருக்காங்கல்ல, அதை பேசு. 120 கோடி நம்ம பசங்களுக்கு கக்கூஸ் கட்டுறதுக்கு ஒதுக்கிட்டு 2 கோடி ரூபா செலவு பண்ணிட்டு 118 கோடி திருப்பி எடுத்தாங்கல்ல, அதை பேசுங்க. முதல்ல அதெல்லாம் பேசி, நான் இந்த சமூகத்துக்கானவன் நான், அதெல்லாம் நான் வந்து இந்த சமூகத்தின் பேரால் எனக்கு ஏன் துணை முதல்வர் கொடுக்கக்கூடாதா அப்படின்னு கேளுங்க. அதை விட்டுட்டு சும்மா தேவையில்லாம இது வந்து அவர் சொல்லிட்டாராம், இவரை முதல்வராக்குறேன் துணை முதல்வராக்குறேன் அப்படின்னு சொன்ன உடனே அதை ஒரு ரெட்டி ஆக்கிடுவார். அதெல்லாம் பணம் கொடுத்து வாங்குறதே அது.
அதே மாதிரி adhav arjun வந்து இணைக்கும் போது இது வந்து விடுதலை சிறுத்தைகள் கட்சி வந்து ஒரு குறிப்பிட்ட சாதிக்கான கட்சியா இல்லாம பொது கட்சியா மாறப்போகுது, அதை வந்து நீங்க ஏன் விமர்சனம் பண்றீங்க? பொது கட்சியா செயல்படுறது உங்களுக்கு என்ன பிரச்சனை?
சார், பொது கட்சியாக மாறுறதுல ஒன்றும் பிரச்சனை இல்லை. பொது கட்சினா என்ன? இப்போ தமிழகத்தில் இருக்கிற கட்சிகள்லாம் என்ன கட்சி? திமுக, அதிமுக, கம்யூனிஸ்ட்டு, இவங்களாம் என்ன கட்சி? காங்கிரஸ், இவங்களாம் என்ன கட்சி?
பொதுவான கட்சி.
பொதுவான கட்சி தானே. எல்லாம் பொதுவான கட்சி தான், பலது புடுங்குதே, அப்புறம் நீ என்ன புடுங்க போற? இப்போ பொதுவான கட்சி. இப்போ ஏன் வந்து விடுதலை சிறுத்தைகள்ல பறையர்கள் பெரும்பான்மையா இருக்கிறோம்? இந்த மாநாடு கூட்டப்படுதுல, இந்த மாநாட்டில் வந்ததுல 99% யாரு? நாங்க தானே. அப்போ நீ பொதுவான கட்சினா நாங்கள் அவனை மாதிரி நீ ஒரு பொதுவான கட்சினா, இவன் என்னையா நமக்கு ஏஜென்ட்டு, நம்ம இங்கே அவங்க கொடுக்குற காசை வாங்கி இவங்க நமக்கு கொடுக்குறது நேரடியாக அவங்ககிட்ட காசு வாங்கி ஓட்டு போட்டுடலாமே அப்படின்னு நாங்கள் திமுக அதிமுக அந்த மாதிரிலாம் போயிடுவோம். ஏன் நாங்கள் முன்ன பிடிச்சி மல் அடிக்கிறோம்?
அப்போ நீ பொதுவான கட்சி இல்லை. நீங்க சொல்லிருக்கலாம் ஊர் வேறு சேரி வேறு, ஊர் தெரு கட்சி வேறு சேரி கட்சி வேறுன்னு ஆரம்பத்தில் thirumavalavan சொன்னார்ல. அப்போ ஊர் தெரு கட்சி நமக்கான கட்சி இல்லை, இது சேரிக்கான கட்சின்னு தானே சேரிக்காரங்களாம் அவங்ககிட்ட இருக்கிறான். இப்போ எல்லாரும் சேர்ந்த பிறகு நான் வந்து பொது கட்சிக்கு நான் வந்து பொதுவானவர்கள் சீட்டு தருவேன்றது எப்படி சரியா இருக்கும்? அப்படி பொது கட்சி பொதுவானவர்கள் சீட்டுன்னா இன்னைக்கு எஸ்எஸ் பாலாஜியால ஒரு ஒரு லட்சம் வன்னியராவது இந்த கட்சியில் இருக்கணும்ல. 4 எம்எல்ஏ இருக்கும், அதில் ஒருத்தர் வன்னியர், ஒருத்தர் பாய். 1 லட்சம் பாயாவது இந்த கட்சியில் இருக்கணும்ல. அந்த 1 லட்சம் பாயில் ஒரு 20,000 பாயாவது அந்த கூட்டத்துக்கு வந்திருக்கணும்ல மாநாட்டுக்கு. அதே மாதிரி குறைஞ்சது 1 லட்சம் வன்னியர்கள் இருக்கணும்ல. ஒரு 20% வன்னியராவது பாலாஜி பேரை கட்டிக்கின்னு நாங்கள் வன்னியர் அந்த மஞ்சா கலர் துணியோட வந்திருந்தாங்கன்னா அது பெருமை. ஒரு பறையர் தலைமையாக இருக்கிற, இல்லை பறையர்னு சொல்லாத ஒரு நபர் தலைமையாக இருக்கிற ஒரு மாநாட்டுக்கு வன்னியர் சமூகத்திலிருந்து எஸ்எஸ் பாலாஜிங்கிற ஒரு வன்னியர், ஒரு எம்எல்ஏ, ஒரு 10,000 பேர் 20,000 பேரை கூட்டின்னு வந்தாருன்னா அந்த கட்சி புது கட்சின்னு சொல்லலாம். எல்லாரும் வந்து ஒத்துமையாக இருக்கிறாங்க, எல்லாரும் இந்த கட்சியில் வந்து ஒரு தாழ்த்தப்பட்ட தலைமைன்னு ஒரு அரசியல் முன்னாடி இருக்கும். அதை மாதிரி ஒரு பட்டியல் சமூகத்துக்கானவர் தலைமையை ஏற்றுக்கொள்வதற்கு இங்கே பல வன்னியர்களை இவர் தயார்படுத்தியிருக்கார், பல பாய்களை அந்த பாய் தயார்படுத்தியிருக்கார் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் பொது தொகுதின்னு சொல்லுவாங்க.
இல்லை, அப்போ வந்து எஸ்எஸ் பாலாஜியா இருக்கட்டும், ஆளூர் ஷானவாஸா இருக்கட்டும், ஆதவ் அர்ஜுனா இருக்கட்டும், இவர்களுக்கு வந்து இப்போ பொறுப்பு பதவியை கொடுத்தா வந்து விடுதலை சிறுத்தைகள் கட்சிகளுக்கு வந்து பின்னாடி பின்காலத்துல வந்து இது பயன் தராதுன்னு தான் சொல்லுவாங்க.
பயன் தராது சார். இவங்கெல்லாம் ஒன்றாயிடுவாங்க. நீங்கள் இப்போ அர்ஜுன் அந்த ரெட்டி இருக்கார, அவர் நல்லவரா கெட்டவரான்னு யாருக்குமே தெரியாது. விடுதலை சிறுத்தையில யார் நெருங்கி பழகிருக்க போறா? thirumavalavan நெருங்கி பழகிருக்கலாம், போயிருக்கலாம், வந்திருக்கலாம். வேற யாருக்குமே இவரை பற்றி தெரியாதுல்ல. ஆனால் தெரியாத போதே இன்றைக்கு எவ்வளோ பேர் அண்ணன் எவ்வளோ ஹைட்டாக இருக்காரு தெரியுமா, அண்ணன் எவ்வளோ சிவப்பாக இருக்காரு தெரியுமா, ஏன் ஒரு பெரிய பணக்காரன் கோட்டீஸ்வரன் எங்கள் கட்சிக்கு வந்தால் இவங்களுக்கெல்லாம் பொறாம அப்படின்லாம் சொல்கிறாங்க சார். நீங்கள் இப்போ நம்ம வந்து செந்தில் பாலாஜி இப்போ திமுக அதுக்கு காரணம் சொல்றது வந்து அதிமுகவிலேருந்து எவ்வளோ பேர் திமுகவுக்கு வந்திருக்காங்க, அப்போல்லாம் பிரச்சனை பண்ணி இந்த மாதிரிலாம் யாராவது கேட்டால் அது எங்கள் கட்சி இல்லையா, அது நாசமாக போனாலும் எங்களுக்கு என்ன இருக்குது, எங்கள் உரிமையை கேட்பதற்கான இந்த மாதிரியான கட்சிகளில் ஏதாவது தவறுனா தான் நான் கேட்க முடியும். இப்போ வேங்க வயலில் வந்து ஏயா வந்து இந்த குற்றவாளியை கண்டுபிடிக்கிறேன்னு thirumavalavan போன்ற நபர்கள் எங்கே போன்ற நபர்களை தான் எங்கள் சமூக மக்கள் கேட்குறான். எவனாவது ஸ்டாலினுக்கு ஃபோன் பண்ணி இல்லை கம்யூனிஸ்ட் தலைவர்களுக்கு ஃபோன் பண்ணி ஏங்க வேங்க வயலில் கண்டுபிடிக்கல அது நீங்கள் கேட்டீங்களாங்க அப்படின்னு எவனாவது கேட்குறானா? இல்லை சரத்குமார், வேல்முருகன் இந்த மாதிரி ஆட்களுக்கு யாராவது கேட்குறாங்களா? யாரும் கேட்கலையே. அப்போது செந்தில் பாலாஜி வந்து இந்த மாதிரி திமுகவில் வந்து அதிமுகவுக்கு அதிமுக வந்து திமுக நிறைய பேர் வந்தான், அப்போல்லாம் யாரும் பேசலையாமா. இப்போ நம்ம சேகர் பாபு அதிமுகவிலேருந்து திமுகவுக்கு வந்து அமைச்சர் இருக்கிறார். இப்படி பல பேர் இருக்காங்க. ஆனால் செந்தில் பாலாஜியை மட்டும் நம்ம ஏன் கேட்குறோம்? செந்தில் பாலாஜி அதிமுகவில் இருக்கிற போது திருடன் திருடன்னு திமுக தலைவர் சொன்னார், பயங்கரமான கொள்ளக்காரன் அப்படின்னு சொன்னார்ல. அந்த கொள்ளக்காரனை ஏன் இங்கே கூட்டு வந்துட்டீங்க அப்படின்னு தான் செந்தில் பாலாஜியை மட்டும்தான் எல்லாரும் குறி வச்சு கேட்குறான். ஏன் அவங்ககிட்ட இருக்கிற வரைக்கும் திருடன், உங்ககிட்ட வந்த பிறகு அவன் யோகியனான்னு கேட்குறோம்ல. அதே அப்படியே கட் பண்ணி இப்படி வந்தோம்னா இடி ரைட் கிட்டத்தட்ட 3-4 வருடமா இவங்க இடி பார்வையில் இருக்காங்க. போன 2023 மார்ச் மாதம் கோயம்புத்தூரில் இடி ரைடு நடக்குது, போயஸ் கார்டனில் இடி ரைடு நடக்குது. அப்புறம் அக்டோபரில் திரும்பவும் கோயம்புத்தூரில் நடக்குது, இவரோட வீட்டில் இவரோட ஆஃபீஸில் ரைடு நடக்குது. அப்போது இப்படி இடி வலயத்தில் இருக்கிற ஒரு நபரை எதுக்கு ஏன் அர்த்தம் வந்து இந்த கட்சியில் போடுறீங்க?
இல்லை, அதற்கும் அவர்கள் சொல்றாங்க, அவங்களோட மாமனாரோட தொழில் அது லாட்ரிங்கிறது, இவருக்கும் அதுக்கும் சம்பந்தம் இல்லை,
எதுக்கு அப்போ இவர் வீட்டில் ரைடு வருது? மாமனார் உனக்கு சம்மந்தம் இல்லைல்ல, ஏன் இடி ரைடில் அவர் இருக்காரு?
அது ஒரு தொழில் தானே, அதே அதற்கு ஏன் குற்றச்சாட்டு வைக்கிறீங்க அப்படின்னு சொல்றாங்க.
ஓ, விபச்சாரம் மட்டும் ஒரு தொழில் பண்ணிக்கலாமா எல்லாரும்? சொல்லுங்க, லாட்ரி ஒரு தொழிலா?
அது ஒரு பிஸ்னஸ் அப்படின்னு ஒரு வார்த்தை வைக்கிறாங்க.
ஜெயலலிதாவை ரொம்ப ஊழல் பண்ணவங்க, அது பண்ணவங்க, இது பண்ணவங்க அப்படிலாம் சொன்னாங்க. ஆனால் அந்த ஜெயலலிதா அம்மையார் வந்து அப்போ சில அட்ஜஸ்ட்மெண்ட்டுகளை பேசுகிற போது அந்த மாதிரி ஏழை மக்களின் ரத்தத்தை உறிஞ்சிக்கிற காசில் இங்கே வந்து பிஸ்னஸ் நடக்கக்கூடாது, நான் அதை அனுமதிக்க முடியாது அப்படின்னு ஸ்டாப் பண்ணாங்கல்ல. சார், நீங்கள் பாருங்கள், பல பகுதிகளில் இந்த சீட்டு எழுதுறான்ல, நம்பர் எழுதுறான்ல, அதெல்லாம் யார் சார் வந்து எழுதுறான்? எவனாவது காரில் வந்தால் எழுதுறான்? காரில் வருவான், ஆன்லைனில் நம்பி விளையாடுவான்னு வச்சுங்க. சாதாரணமாக ஆட்டோ ஓட்டுறவன், சின்ன சின்ன கூலி வேலை செய்கிறவன், பெயிண்ட் வேலை செய்கிறவன், இவன் எல்லாம் சுற்றி சுற்றி வரான்ல அந்த லாட்டரி சீட்டு எழுதுறவனு. அவன்லாம் நம்ம ஜனங்க தானே. இவனுக்கு இதுக்கு இப்போ வக்காலத்து இப்போ வந்து வந்து மார்டின் மட்டும் லாட்டரி ஏஜென்ட் இல்லை, விடுதலை சிறுத்தைகள்லாம் லாட்டரி ஏஜென்ட்டாக மாறிட்டாங்க. அப்போ இப்படி இருந்தால் எப்படி இந்த சமூகம் வந்து வரும்? நான் சொல்கிறேன், பணக்காரனு சேருங்க, நமக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை, எவ்வளோ பணக்காரர்லாம் சேருங்க. இப்படி ஒரு வளையத்தில் இருக்கிற செந்தில் பாலாஜிக்கு இணையாக அந்த மாதிரி பல குற்றச்சாட்டுகள் சொல்லப்பட்ட நபர், அவரும் இவரும் ஒன்றும் இல்லை, அந்த மாதிரியான குற்றச்சாட்டுகள் சொல்லப்பட்ட நபரை வேண்டுமென்றே இவர்கள் திணிக்கிறார்கள் அப்படின்னு தான் நம்ம பார்க்குறோம். அது இது வந்து விடுதலை சிறுத்தை என்ற இயக்கம் வந்து நாளைக்கு வந்து இது திசை மாறி வேற ஒருத்தன் கையில போய் மாட்டி சீரழிஞ்சிடக்கூடாதுன்ற ஒரு பொது நோக்கில் தான் நம்ம சொல்கிறோம். இது இந்த நாய்ங்களுக்கு புரியாம எங்கள் கட்சி எங்கள் கட்சி, நாங்கள் எங்கள் வீட்டில் 1000 பேரை கூப்பிடுவோம், உங்களுக்கு என்னடா பிரச்சனை அப்படின்றா. டேய், நீ உங்கள் வீட்டுக்கு 1000 பேரை கூப்பிடு, ஆனால் அந்த வீட்டில் இருக்கிற அக்கா தங்கச்சி அண்ணன் தம்பிலாம் ஏன் அண்ணன் தம்பி ஏன் அக்கா தங்கச்சி நான் கேட்கத்தாண்டா செய்வேன் அப்படிங்கிற உரிமையில தான் நம்ம இதை கேட்கணும்.
இவ்வளவு நேரம் உங்களுடைய நேரத்தை ஒதுக்கி உங்களுடைய கருத்துக்களை தெரிவித்ததற்கு மிக்க நன்றி.